ரூமிலே வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம் நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம் கேம்ப் எல்லாம் அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஆக இந்த இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யுங்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம் எனவே இந்த நிலையில் இருக்கிறது மற்ற மாவட்ட அங்கு அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணியில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் வரவில்லை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது என்பது வருவாய்த்துறை அமைச்சர் வந்து நீராசு கண்ட்ரோல் ரூமில் வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம் நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம் கேம்ப் எல்லாம் ஆங்காங்க அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஆக இந்த இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யுங்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம் இந்த நிலையில் இருக்கிறது மற்ற மாவட்ட அமைச்சர்கள் அந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணியில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்தி எதுவும் வரவில்லை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளும் இருக்கிறது என்பது வந்து கண்ட்ரோல் வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்க இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம் நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து தெரிந்து இருக்கிறோம் கேம்ப் எல்லாம் ஆங்காங்க அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஆக இன்று இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யுங்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம் எனவே இந்த நிலையில் இருக்கிறது மற்ற மாவட்ட அங்கங்க அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணியில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான எதுவும் வரவில்லை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளதும் இருக்கிறது என்று வருவாய்த்துறை அமைச்சர் வந்து கண்ட்ரோல் ரூமில் வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம் நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம் கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஆக இந்த இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யுங்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம் எனவே இந்த நிலையில் இருக்கிறது மற்ற மாவட்ட இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த குறுகிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணியில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் வரவில்லை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளும் இருக்கிறது என்று